நம்ம நாட்டு மக்களை காப்பாத்துறது, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு உட்காந்து தியானம் பண்றாரு. அப்ப அவருக்கு வந்து ஒரு சித்தர் தியானத்துக்கு வராங்க. அவர் வந்து அந்த சித்தர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா இது மாதிரி வந்து நம்ம திருவண்ணாமலை இந்த மலை வருடாதோறும் இதே மாதிரி ஆகுது, அது வந்து எரிந்து மலை வந்து என்னன்னா அக்னி மலையா இருந்தது. அப்போ அந்த அக்னி மலை வந்து என்ன ஆகுதுன்னா அக்னி மலை எரிந்து அதுல இருந்து பிம்பத்தை வெளியெடுது, இதனால வந்து நம்ம மக்களுக்கு பாதிப்பு வருது, இதை பாதிப்பை வந்து வராம இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த சித்தர் சொன்னாரா, அப்படியாப்பா சரிப்பா, இந்த அக்னிமலை வந்து குளிர்ச்சி பண்ணணும், அப்ப குளிர்ச்சி பண்றதுக்கு தேவையானது என்னது நெய். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க போயிட்டு முதல்ல சிவன் ஆலயம் ஒண்ணு தொடங்குங்க. நம்ம திருவண்ணாமலை அவர் தான் முதல்ல அந்த சித்தர் சொல்லிதான் அந்த சிவன் ஆலயம் தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அவரு தான் சிவன் ஆலயத்தை தொடங்க சொன்னாரு. அந்த சிவன் ஆலயம் தொடங்கி அதை வந்து நீங்க திருப்பணி தொடங்கிட்டு அதுல என்ன பண்ணுங்கன்னா கார்த்திகை மாதம் அன்று கார்த்திகை மாதத்துல நெய் தீபம் போட்டு நீங்க அந்த மலையை சுத்தி வாங்க. இதே போல நீங்க செய்ய செய்ய அந்த வெப்பங்கள் குறையும், அப்பா குளிர்ச்சி அடைவாரு, உங்க மாற்றம் வருன்றாங்க. ராஜா வந்து சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு போகிறாரு. தொடர்ந்து அவர் வந்து அந்த திருப்பணியை தொடங்குறாரு. இதே போல ராஜ கோபுரம் கட்டி தொடங்குது, திருமஞ்ச கோபுரம் கட்டி தொடங்குது, பேய் கோபுரம் கட்டி தொடங்குது. நாலாவதா நிலையில இருக்கிறத வந்து நம்ம அம்மணி அம்மன் கோபுரம் அதை கட்டுறாங்க. அந்த கட்டுற அந்த யார் அதை வந்து அந்த திருப்பணி எடுத்து செய்யறாங்களோ அவங்க கட்டிட்டு வராங்க. ரெண்டு கட்டடம் கட்டப்படுது. பார்த்தா இரவு வந்து உறங்குறாங்க, அந்த கட்டடம் மீண்டும் இடிஞ்சு போய் கீழே விழுந்து போயிருக்குது. மீண்டும் இதே தான் நடக்குது, இதே நல்லா அது வந்து முழுசா செய்யவே முடியல, தடை வருது. இந்த தடை எக்காரணத்துக்காக வருதுன்றது ராஜாவுக்கு புரியல. மீண்டும் அவருக்கு வந்து சித்தர் நினைவுல வராரு. சித்தர்கிட்ட மீண்டும் போய் கேட்கிறாரு, ஐயா நீங்க சொன்ன மாரி சிவாலயத்துக்காக நான் ஏற்பாடு அடியேன் பண்ணிட்டேன், அதுல நான் பண்ணும்போது 3 கோபுரம் வந்து அடியனால அந்த கட்டடத்தை வந்து சரி செய்ய முடிஞ்சுது, ஆனா அந்த 4வது வடக்கு கோபுரம் அடியனால கட்ட முடியல அப்படின்றாங்க. சரி நீ யாரை கேட்டு இந்த இதுவை சரி யார் மூலியமா இதை நீ நடத்தின? எனக்கு என்ன ராஜா, நான்